நல்ல நேரம் நல்ல காலம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆல்ரெடி ஒரு லைவ் ஷோ பண்ணியிருந்தோம். அதுல ஒரு நேயர் நம்ம கிட்ட வந்து ஒரு கேள்வி வச்சிருக்காரு, நம்மளை தொடர்பு கொண்டு. அதை பத்தி நம்ம ஐயா கிட்ட கேட்டுக்கலாம். இன்னைக்கு நம்ம கூட நையன் சித்தர் காந்தி முருகேஸ்வரர் ஐயா இருக்கிறாரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்க நேரலையிலேயே ஜாதகம் பார்த்தீங்க இல்லைங்களா? அந்த வகையில இன்னைக்கு ஒரு நேயர் அவங்களுடைய டீட்டெயில்ஸை நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க.
ஆமாம்.
அதை குறிப்பு சொல்ல வாங்க ஐயா.
ஆ சொல்லுங்கம்மா. பேர்?
அவர் பேர் விக்னேஷ், ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் சொல்லியிருக்காரு.
ஓகே. Date of birth time சொல்லுங்கம்மா.
Zero six zero one nineteen ninety three.
ம் ம்
பிறந்த நேரம் வந்து ரெண்டு முப்பது பிஎம்,
பிஎம். ஓகே. பிறந்த ஊருமா? சென்னை.
சென்னை சார்.
ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரெண்டு முப்பது பிஎம் புதன்கிழமை பிறந்திருக்காரு. மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷப ராசி பிறந்திருக்காரு. அவரோட லக்னமும் ரிஷபந்தான் வருது. இவருக்கு என்ன கேள்விமா?
அவரோட குணாதிசயங்கள், அவருடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்க போகுது, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சார் நம்ம கிட்ட இதை கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நீங்க அவங்களோட இதை சொல்லுங்க.
லக்னம் அப்படிங்கிறது இவருக்கு ரிஷப ராசி, ரிஷப லக்னம். பொதுவாக ராசியும் லக்னமும் ஒரே மாதிரி இருக்கிறப்ப ஒரே சிந்தனைகள்ங்கிறது இயல்பாகவே இருக்கும். சந்திரன் அந்த வீட்டில் உச்சம் பெற்றிருக்கனால கற்பனைகளே இருப்பார், கற்பனை தொழில் செய்வார். அவர் வந்து ஞானி மாதிரி பேசுவார். ஆனால் அவர் வந்து ஒரு நாளைக்கு அமாவாசை மாதிரி இருப்பார், ஒரு நாளைக்கு பௌர்ணமி மாதிரி இருப்பார். அவரோட கேரக்டர் வந்து ஸ்டெடி மைண்டாக இருக்காது. அவருக்கு குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் கூட அவருக்கு வந்து அதிகமான குழப்பத்தில் தான் அவர் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அவருக்கு குருபலமும் சனி பலமும் கடந்த காலங்களில் சிறப்பாக இல்லை. அதனால் அந்த ஃபியர்லேயே இது வரைக்கும் அவர் இருப்பார். அவர் பயந்து தான் அந்த மாதிரி கேள்விகள் அவர் வந்து நமக்கு வந்து அனுப்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். வேற என்ன கேட்கணுமா?
அவருடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி கேட்குறாங்க.
ஆ இப்போ அவருக்கு போன வருடம் வந்து ஜென்ம குரு நடந்தது. ராமர் வனவாசம் போன மாதிரியான ஒரு சூழ்நிலைங்கிறது கடந்த மார்ச் வரைக்குமே இருந்தது. ஏன்னா அவருக்கு வந்து பத்தாம் இடத்துல சனி இருந்தது. பத்தாம் இடத்துல சனி இருந்தால் தொழிலை கெடுத்திருக்கும். ஒரு இடத்துல வந்து இன்னொரு இடத்துக்கு இப்போ தான் வேலைக்கு ஷிஃப்ட் ஆகிருப்பார். ஏன்னா அந்த வேலையை விட்டோன்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் தற்போது இருக்கும். நம்ம தான் இதுக்கெல்லாம் மிஸ்டேக் காரணங்கிறதெல்லாம் இப்போ கொஞ்சம் உணர ஆரம்பிச்சிருப்பார். இப்போ ரெண்டில் குரு வேற மாறினது. அந்த வேலை செய்கிற இடத்துல திடீர் வருமானம் நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஆனால் அவருக்கு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்குது. அந்த பதட்டத்துக்கு இப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூன் எட்டாம் தேதியிலேருந்து கொஞ்சம் டைம் சரியில்லை. அதுவும் இல்லாமல் செவ்வாய் ராகு சனியை பார்வையிட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால் வேலை செய்கிற இடத்து அவர் வந்து ஏதாவது வார்த்தைகளால் வம்பு வளர்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை தான் இருக்கும். அவசர புத்தி இவருக்கு உண்டு. ஏன்னா ரெண்டில் செவ்வாய் இருந்தாவே அவசரப்பட்டு பேசுவாங்க. மனைவியோட வாக்குவாதங்கள் எளிமையாக பண்ணுவார். நான் உண்மையாக தான் இருக்கேன், கரெக்டாக தான் இருக்கேன், நீ தான் வந்து அப்படின்னு அடுத்தவங்களை பழி போடக்கூடிய அமைப்புங்கிறது இவருக்கு இயல்பான குணம். ஸோ அது வந்து வேலை செய்கிற இடத்துலையும் குடும்பத்துலேயுமே அது பாதிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் அவர் அந்த குணங்களை அவர் மாற்றிக்கிறது நல்லது.
தொழிலில் வந்து இப்போ லாபஸ்தானத்துக்கு சனி பெயர்ச்சி ஆயிருந்தாலும் சனி வக்ரம் ஆயிருக்காரு. அதனால் இப்போ வேலைக்கு சேர்ந்த இடத்துலையும் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும். அவர் இந்த வேலையை விட்டு மாறாமல் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கணும். ஏன்னா நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் சனி வக்ரம்ங்கிறது இருக்குது. சனி சுயசாரத்தில் இருந்து இப்போ வக்ரமாக இருக்கனால அவருக்கு தொழில் ரீதியாக தொல்லைகள்ங்கிறது இப்போ உண்டு. அது வந்து கூடிய சீக்கிரம் மாறும். நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா குரு வந்து வக்ரமாக போகிறாரு. வக்ரம்ங்கிறது இந்த இயர் வந்து அடுத்த இடத்துக்கு போகிறார், கலகஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ குரு வந்து பெயர்ச்சிங்கிறது வந்து இப்போ அக்டோபர் மாதம் மாறுது. ஸோ அந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரன் கலகத்தை உண்டு பண்ணும். குடும்பத்துலேயும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் பிரச்சனைங்கிறது வரப்போகுது. பொதுவாகவே பொருளாதார பிரச்சனை வந்தால் குடும்பத்துலேயும் சண்டை வந்துடும். ஸோ அந்த சூழ்நிலை தான் இப்போ நெருங்கி இருக்குது. இப்போ கொஞ்சம் அவர் கவனத்தோட எச்சரிக்கையோடு இருக்க தான் நல்லது. இவருக்கு இப்போ உள்ள சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு அக்டோபர் இருபத்தொம்போது நவம்பர் இருபத்தொம்போது வந்து சனி விலகிரும், அந்த வக்ர நிவர்த்தி ஆயிரும். ஸோ அதுலேருந்து இவருக்கு நல்லாயிருக்கும்.
ஏதாவது வழிபாடுகள் அவருக்கு செய்யறதுக்கு இருக்குங்களா? இல்லை ஏதாவது பரிகாரங்கள் ஏதாவது இருக்குங்களா?
ஆ இவரோட ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது. ரெண்டில் செவ்வாய் இருக்கலாம். தாமத திருமணம், சின்ன வயசு திருமணம் வந்து அவருக்கு சிறப்பானது அல்ல. அஞ்சாம் இடத்துல குரு இருக்குது, அது புத்திர தோஷம். அதனால் அதுவும் வந்து ஒரு பாதிப்பை, தாமதமான குழந்தை பாக்கியத்தை தான் கொடுத்துருக்கும். ஏன்னா அவருக்கு பெரும்பாலும் வந்து முதல் குழந்தை பெண் குழந்தை, ஆண் குழந்தைக்கு ஆசைங்கிறது இருக்கும். ஏன்னா அஞ்சில் குரு இருந்தாவே தாமதமாக தான் ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அது அறிவான குழந்தையாக இருக்கும். இவரோட பேர் சொல்கிற அளவுக்கு பிரபலமான ஒரு குழந்தையாக தான் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மனைவியோட இப்போதைக்கு சண்டை சச்சரவு பிரிவு இருக்க தான் செய்யும். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு அப்படின்னாவே வந்து கொஞ்சம் திருமண வாழ்க்கை நினச்ச மாதிரி இருக்காது. பொதுவாகவே ஜாதகங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் ராகு சனி கேது இந்த காம்பினேஷன் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னாவே திருமண வாழ்க்கை இல்லற வாழ்க்கை பாதிக்கும். வெளியூரில் வெளிநாட்டில் போயிருந்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்களாம் அப்படி இல்லைங்க, நல்லா சந்தோஷமாக தாங்க இருப்போம்பாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் நான் மனைவியை பிரிஞ்சு வேறு நாட்டில் இருக்கேன், அவங்க ஒரு வேறு நாட்டில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி அட்லீஸ்ட் வந்து பக்கத்து ஊருக்கு ஒரு நானூறு கிலோமீட்டர் தள்ளி தான் அவங்க இருப்பாங்க. அதிகமாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அமையாது. அதனால் வேணால் அவங்க குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். மற்றபடி இந்த ஜாதக அமைப்படி கண்டிப்பாக மனைவியோட சண்டை சச்சரவு பிரிவுங்கிறது அப்பப்போ ஏற்படத்தான் செய்யும். அது வந்து காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். நீங்கள் கேட்ட பரிகாரங்கிறது என்ன அப்படின்னா வந்து ரெண்டில் செவ்வாய் இருந்துச்சுன்னா வந்து வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். அப்போ வார்த்தை அப்படின்னா வாய் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ இவங்க அன்னதானம் கொடுக்கறது நல்லது. யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு புதன் அப்படிங்கிற கிரகம் தான் இவங்களோட ஜாதகத்தில் அஸ்தமனம் ஆகியிருக்காரு. அப்போ பொதுவாகவே வெளியூர் வேற்று மாநிலம் அவங்க சார்ந்தவங்களுக்கு இவர் உணவு வழங்குறது நல்லது, நல்ல பலன்களை இவர் கொடுக்கும். பொருளாதார பிரச்சனைகள் கட்டுக்குள் அடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தான தர்மங்களை இவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒன்று. அதுக்கடுத்து ஏழில் ராகு இருக்குது, அது வந்து கடுமையான நாகதோஷம். அப்போ நாகதோஷம் இருந்தாவே மனைவியோட ஒத்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. எப்போ பார்த்தாலும் குடும்பத்தில் தகராறு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து நாங்களே நல்லா இருக்கலாம்னு நினச்சா கூட ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பிரச்சனை வந்துடுது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா நாகதோஷத்துக்கு இவரோட ஜாதக அடிப்படையில் திருநாகேஸ்வரத்துக்கு போய் இவங்க ராகு காலத்தில் பூஜை பண்ணிக்கணும். இல்லாட்டி ஒரு சென்னைங்கிறனால காளஹஸ்தியில் போய் கூட வழிபட்டுக்கலாம். அல்லது வந்து இங்கே குன்றத்தூர் பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது சென்னையில் கூட. ஸோ அது ராகுவோட ஸ்தலம்ன்றாங்க. ஸோ அங்கே போய் வழிபட்டு வர்றது நல்லது. ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமை இவர் போய் அங்கே விளக்கு வந்து ஒன்பது விளக்கு ஏற்றி வந்தால் இவரோட குடும்ப வாழ்க்கை பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும். அடுத்ததாக தொழில் ஸ்தானத்தில் வந்து இவருக்கு வந்து சுக்கிரன் இருக்கார். பெரும்பாலும் பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாவே இவங்க வந்து கலைத்துறை, மீடியா துறை தான். ஏன்னா இவருக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்குது. அப்போ அந்த ரெண்டாம் வீடும் வந்து புதனாக இருக்கனால கண்டிப்பாக அவர் மீடியா தொழில் சார்ந்தவராக தான் இருப்பார். இந்த மீடியா தொழிலில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் இவருக்கு காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறும். இந்த ஒரு இதுக்கு கலைத்துறை நல்லா வரணும் அப்படின்னா அவர் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு ஒரு தொடர்ந்து ஒரு ஆறு வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணிக்கணும். அதாவது மகாலட்சுமி படத்தை எடுத்து வச்சு அதில் வந்து ஒரு சின்ன ஒரு பேரிச்சம்பழம் வைக்கிறது, கல்கண்டு வைக்கிறது, இனிப்பு வச்சு காலங்காத்தால காலையில் ஆறு டு ஏழு வெள்ளன பிரம்ம முகூர்த்தத்திலே குளித்து ஆறு டு ஏழு கரெக்டாக விடிஞ்ச உடனே மகாலட்சுமிக்கு மல்லிகை பூ போட்டு அதில் வந்து நைவேத்தியமாக கொஞ்சம் பொங்கல், சர்க்கரை பொங்கல் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அல்லது முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேரிச்சம்பழமோ ஒரு கல்கண்டோ வச்சு ஒரு ஆறு வாரம் வழிபட்டு வந்தார்னா இவருக்கு இந்த இவரோட தொழிலுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது இருக்கும். எதிர்பாராத திடீர் வாய்ப்புகள் இவரை தேடி வரும். அதனால் வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கு இவர் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி தான். இவருக்கு நடக்கக்கூடிய திசையும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவருக்கு குரு திசைங்கிறது நடந்துகிட்ருக்கு. இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கு வரக்கூடாத திசைனா குரு திசை தான். அப்போ அஷ்டமாதிபதி திசை. அதே நேரம் அவர் லாபாதிபதியும் அவர் தான்.